கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் நேயர்களே. ஆன்மீக உண்மைகள், ஆன்மீகம் சார்ந்த கருத்துக்களை தொடர்ச்சியாக இந்த சேனலில் பார்த்து கொண்டிருக்கின்ற கோடான கோடி அத்தனை பேருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜா ஜோதிடர் அநேக நமஸ்காரங்கள், ஆனந்த வணக்கங்கள். இந்த உலகம் சகல சக்திகளோடும் சகல செல்வங்களோடும் நிலைத்திருக்கட்டும், நிலைந்திருக்கட்டும். வாழ்க வாழ்க வாழ்க. ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி பலன்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இருக்கக்கூடிய கிரகங்களில் இந்த ராகு கேதுக்கள் தான் கர்ம கிரகங்கள் அப்படின்னு பேர். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு அவ்வப்பொழுதே பலனை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ராகு. இந்த ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சிகள் பன்னெண்டு ராசிக்கும் எவ்வித பலாபலனை தருகிறது, ஏனைய மக்கள் இதுநாள் வரை பட்ட துன்பத்திலிருந்து விலகி எதற்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், எவற்றை இவர்கள் தேர்ந்தெடுத்து வாழ்க்கையில் நன்னெறியோடு நல் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதை பலாபலன்களாக நாம் கூற இருக்கிறோம். இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள், உங்களுக்கு ஒரு வைத்தியம் குணமாக வேண்டும் என்றால் சில மருந்து, கசப்பான மருந்துகளையும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். கசப்பான மருந்து எப்படி உடல் பிணிகளை தீர்க்கிறதோ அதுபோல நான் சொல்லக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த நெகட்டிவ்களை போக்கி உங்களுடைய வாழ்க்கையில் பாசிட்டிவ் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு சொல்லக்கூடிய விதிகளை கடைபிடித்து எல்லாம் நன்மைக்கே அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்தை உள்ளூர பயன்படுத்தி இந்த ராகு கேது பெயர்ச்சினால் வரக்கூடிய துன்பங்களை தகர்த்தெறிந்து நல் வாழ்க்கையோடு வாழுங்கள். வாருங்கள், பலாபலன்களை காண இருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்கும் உங்களுடைய பலன்களை பார்ப்போம். ஆற்றலுக்கு வித்திட்ட மேஷராசி அன்பர்களே, அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு ராகு வர்றார். ஆமாம், பெரும் பொருளாதார இடத்துல பொருளாதார நிபுணரே வர்றார். எவ்வளவு பெரிய பலம் தெரியுமா உங்களுக்கு, ஆற்றல். இன்னொரு விஷயம் என்னன்னா, பஞ்சமஸ்தானத்துல கேது பகவான் வர்றார். இது நாள் வரை ஆறாம் இடத்தில் இருந்த கேது அஞ்சாம் இடத்துக்கு வர்றார். நீங்கள் செய்த அத்தனை அபிஷேகங்களும் ஆராத்திகளும் அனைத்தும் உங்களுக்கு இப்பொழுது பலனை கொடுக்க போகிறது. ஆமா, ஒன்றுக்கும் புண்ணியம் இல்லை, என் பையன் கா செய்கிற காரியமே சரியில்லைன்னு இவ்வளோ நாளாக அவனை நீங்கள் எரிஞ்சு கொண்டிருந்தீங்க. இனி அவனுடைய வாழ்க்கை நன்னெறியோடு வாழப்போகிறான். பெரிய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய பொருளாதார நிபுணரே உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வர்றதுக்கு உங்களுக்கு என்ன குறை? இதுக்கு மேலே பெரிய பெரிய நிறுவனங்களோடு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், பெரிய பெரிய கான்ட்ராக்ட்களை உங்களுக்கு தேடி வரும். இழந்ததை மீட்கக்கூடிய சக்தியாக இந்த ராகு பகவான் லாபஸ்தானத்துக்கு வரார் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்துக்கலாம். ராகு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீது விழுது.
அதீத ஆசைகள் தாண்டவமாடும். ஆமாம், சீக்கிரமாக முன்னேறணும். எப்படி ஒரு சினிமா காட்சியில் மூணு மணி நேரத்தில் கீழே இருந்தவன் மேலே வந்துட்டானோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் நினைச்சிடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் படைத்தவனுக்கு தெரியும் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்ற தத்துவத்தின் அடிப்படையிலும் வாழ வேண்டும். கேட்டதெல்லாம் கேட்ட மாத்திரத்தில் கிடைச்சிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு கடவுள் எதற்கு, அர்ச்சனை எதற்கு, பூஜை புனஸ்காரங்கள் எதற்கு, மனித ஒழுக்க சீர்கேடு எதற்கு? அப்போ ராகு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறச்சே உங்களுக்கு ஆசை அளவில்லாது தோன்றும். எதை பார்த்தாலும் நம்ம அடையணும்னு தோணும். அது உண்மையாகவும் வாழ்க்கைக்கு உறுதுணையாகவும் இருந்துவிட்டால் நன்னெறியோடு நல்ஒழுக்கத்தினோடும் வாழலாம் இந்த ராகு கேது பெயர்ச்சியால். ஏன்னா இந்த ராகு கேதுக்கள் என்பது இருவித ஜங்ஷன் மாறி பதினோராம் இடத்தில் ராகு வந்தவுடனே அஞ்சாம் இடத்துல கேது வந்துட்டார். நீங்க எந்த அளவுக்கு வருமானங்களை ஈட்டி பெரிய அளவு லாபங்களை சம்பாதிக்க நினைக்கிறீங்களோ அது சரியான முறையில் இருந்தால் அந்த கேது பகவான் சரி பண்ணி கொடுத்துருவார். சரியில்லாத ரூட்ல நம்ம போயிட்டு ஷார்ட் ரூட்லாம் வருமானம் பண்றோம் அப்படின்னா கேது பகவான் இங்கே முடக்கிடுவார். ரெண்டு பேரும் ரெடியா இருப்பாங்க. ஒன் எயிட்டி டிகிரியில் நேர் கோணத்தில் இருப்பாங்க. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் குலதெய்வ சாபம் இருக்குது அப்படின்னா, குலதெய்வ தோஷம் இருக்குது, குலதெய்வத்தை மறந்துட்டோம், நாங்கள் குலதெய்வத்துக்கே கும்பிட்றதில்ல அப்படின்ற மாதிரிலாம் வரும்பொழுது இந்த காலகட்டத்தில் அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான சர்வரோக நிவாரணி ஐந்தாம் இடத்தில் வரக்கூடிய கேது உங்களுடைய குலதெய்வ ஆலோசனைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கோங்க. கேது வந்த காலம் குலதெய்வ முதல்ல போயிட்டு உங்கள் குலதெய்வ பூஜை புனஸ்காரம் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய சந்தோஷங்கள் தாண்டவமாடும் அப்படின்னு சொல்லப்படும். இந்த ராகு கேது பெயர்ச்சிகளால் முதல்ல உங்களுடைய தன்னம்பிக்கை மேலே வரப்போகுது. திடகாத்திரமாக இருப்பீங்க. ஒரு நம்பிக்கை வரும், வாழலாம், வாழ்க்கை வாழ்ந்துடலாம், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வரும். செல்ஃபிஸ் வரும், சுயநலம் இப்பொழுது உங்களுக்குள்ள வரும். பொதுநலமாக வாழ்ந்து நம்ம என்ன காரியம் சாதிச்சிட்டோம், எல்லாரும் எல்லாம் சம்பாதிச்சு போட்டாங்க, நம்ம மட்டும் இதே இடத்துல இருக்கிறோமே அப்படின்ற சிந்தனைகள்லாம் உள்ளூர வரும். அதனால செல்ஃபிஸும் வரும். அந்த செல்ஃபிஷ் வாழ்க்கைக்கு நல்லதா கெட்டதா அப்படின்றது நீங்கள் எடுக்கக்கூடிய காரியத்தை பொறுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது குடும்பம், மனைவி, மக்கள் அப்படின்னு வரும்பொழுது அந்த சுயநலம் நல்லதாகவும், தன்னுடைய சுகதக்கங்களை தான் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்பதும் போது அது ரொம்ப நல்லதல்ல. அந்த செல்ஃபிஷ்ல ரெண்டு விஷயம் இருக்குது. அது எந்த விதமான செல்ஃபிஷ் அப்படின்றது நீங்கள் தான் அதை நிலைச்சு நிறுத்திக்கணும். அதனால் வரக்கூடிய சாதகமான பலன்களும் இருக்குது, அநேக பாதகமான பலன்களும் இருக்குது. எதிரிகள் மறைமுகமாக வந்து தாக்குகிறார்களா? உங்களுடைய எதிரிகள் இப்போது உங்களை எதிர்த்து நின்று போராடி வெல்ல முடியவில்லை என்று தேவையில்லாத கோணத்திலெல்லாம் சிந்தித்து உங்களை அழிக்க நினைப்பார்கள். உங்கள் எதிரிகளை நேர் கண் ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபைட் பண்ணலாம் மாட்டான்.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
உங்களுக்கு ஏதாவது பில்லி சூனியம் இந்த மாதிரிலாம் வச்சிடலாமா, அவனுடைய உயர்வை தடுக்கலாமா, அவனுடைய கால நேரத்தை மாற்றி விட்டுடலாமா, அவன் சாப்பிடக்கூடிய பொருட்கள் ஏதாவது கலந்து கொடுத்துடலாமா, இந்த மாதிரி எதிரிகள் அவர்கள் அந்த நம்பிக்கைக்குரியவர்கள் அதை செய்யத்தான் செய்கிறார்கள். அதனால் முதுகுக்கு பின்னால் இந்த மாதிரி மாந்திரீகத்தினோடு தொடர்பு பெற்ற எதிரிகள் உங்களை தடம் புரள வைப்பார்கள் அப்படின்ற ஒரு விஷயமும் உள்ளுக்குள்ளே இருக்கு. ஐந்தாம் இடத்தில் கேது. எதிர்பாராத பயணத்தில் ஒரு திடீர் பிரேக்கப் ஒன்று நடக்கும். நீண்ட நாளாக இந்த பயணம் நம்ம போகணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அந்த பயணம் மாறுதல்கள் ஆகும், டேட் போஸ்ட்மெண்ட் ஆகும். அந்த பயணத்தை தவிர்த்தால் நல்லது. முதல்ல விஷயம், நீண்ட தூர பயணம்லாம் இப்போ நீங்கள் போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். தொழில்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் இனி சரிவர நடக்கும். தொழில் நல்லா நடக்கும், வருமானங்கள் நடக்கும். பன்னெண்டில் சனி பகவான் வந்திருக்கிறார், மூணில் கேது குரு பகவான் இருக்கிறார். இந்த விஷயத்தையெல்லாம் கால்குலேஷன் பண்ணணும். முதல்ல உங்க தலை சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுறார். தலைப்பகுதியை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். அதீத சிந்தனைகள் ஆபத்து. அப்படியே ஃப்ரீயாக விட்டுடுங்க. ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு மனசுல போட்டு குழப்பிக்கின்னு இருக்காதீங்க. ஏன்னா ராகு பகவானுடைய பார்வை இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுடைய தலை சார்ந்த விபத்து கண்டங்களை கொடுக்கும். அப்போ தூரதேச பயணங்கள்லாம் போறீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டிருக்குங்க. அப்போ வண்டி வாகனம்லாம் போகும்போது என்னென்ன ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணுமோ கரெக்டாக ப்ராப்பராக இருங்க. கண்களில் கண்ணாடி அணியக்கூடிய சூழ்நிலைகள் வரும் அப்படின்னு இந்த விஷயங்கள்லாம் வரும். ராகு கேது பெயர்ச்சிகளுக்கு பிறகு உங்களுடைய காதல் ஆசைகளை சற்று தள்ளி வையுங்கள். அதீத மோகம் ஏற்படும். இந்த மோகத்தால் பல குடும்பங்கள் சீரழியும். இந்த மோகம் கணவன் மீதும் மனைவி மீதும் வந்துவிட்டால் பிரச்சனை இல்லை. மாற்றாரிடம் இந்த மோகங்கள் வரும்பொழுது அங்கே குடும்பங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்கின்றன, தடம் புரளுகின்றன, பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள், குடும்பம் சீரழிகிறது. இதெல்லாம் மனசுல வச்சுட்டு இந்த ராகு கொடுக்கக்கூடிய ஆசைகளை மோக பிணியை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு பேர். அதீத லாபம் வரும்போது அதை எப்படி செலவு பண்ணுவது என்று திட்டம் தீட்டிக் கொள்ளுங்கள். ஏன்னா ராகு பகவான் கொடுக்கக்கூடிய காலம் அந்த ராகு பகவான் மாற்றம் அடைவதற்குள்ளே எடுத்துக்கொள்வார். இதுதான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய தத்துவம். அப்போ இந்த ராகு லாபஸ்தானத்துக்கு வரும்பொழுது கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனை இந்த ராகு மாறத்துக்குள்ள எல்லாத்தையுமே அவரே காலி பண்ணிட்டு போயிடுவார். அப்போ வரக்கூடிய விஷயங்கள் சரிவிகிதமாகவும் நிதானமாகவும் சமமாகவும் வருவதற்கு இந்த புத்திசாலித்தனத்தை உங்களுடைய மதிகொண்டு நீங்கள் செயலாற்ற வேண்டும். ஆமாம், முதல் விஷயம் உங்களுடைய உடல் நலத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். ஆமாம், ஆப்ரேஷனுக்காக தயாராக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ராகு பகவானுடைய வீரியத்தும் ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ண வைக்கக்கூடிய காலமும் வரும். அப்போ சர்ஜரி இந்த விஷயத்துக்கெல்லாம் போகுது அப்படின்னக்குள்ள நீங்கள் அதில் கவனமாக இருங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் பிள்ளைகளினுடைய வளர்ச்சியில் பார்த்து மகிழக்கூடிய நீங்கள் அவருடைய எப்படி வளர்கிறார்கள், எந்த மாதிரி வளர்கிறார்கள், அவருடைய பண்புகள் என்ன, யாரோடு பழகுகிறார்கள், அவர்கள் போகின்ற நட்பு வட்டாரங்கள் என்ன, நன்றாக படிக்கிறார்களா அப்படின்றதெல்லாம் கரெக்டாக டிசைன் பண்ணி பார்த்துக்கோங்க. வரக்கூடிய லாபங்களை சரிசமமாக மூன்றில் ஒரு பங்கு தர்ம காரியத்திற்கு கொடுங்கள். இப்படிப்பட்ட இந்த ராகு கேது பெயர்ச்சியால் உங்களுடைய உடல் நலம் மனநலத்தை ஆட்கொள்ளக்கூடிய பாவகம் இந்த ராகுனுடைய பார்வை. அதனால் வரக்கூடிய விபத்துக்கள் கண்டங்களிலிருந்து பாதுகாத்து கொள்ள இந்த ராகு கேதுனுடைய பெயர்ச்சிக்கு பிறகு நாகத்தம்மாளை வழிபடுவது, சர்வராஜனுடைய பூஜையை பண்ணுவது, அன்னதானம் செய்வது போன்ற சுபகாரியங்களை எடுத்துக்கொண்டு உங்களுடைய வெற்றிகளை குவித்து கொள்ளுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க.